வாழ்க்கையில வர வெற்றி, தோல்வி, ஏற்றம், இரக்கம், சந்தோஷம், துக்கம், லாபம், நஷ்டம், இது எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்குற மனப்பக்குவம் இருந்தா உங்க வாழ்க்கை எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சரி, இந்த மனப்பக்குவம் ஒரே நாள்ல வந்துருமான்னா கண்டிப்பா இல்ல. தொடர்ச்சியான முயற்சியும் பயிற்சியும் தேவை. ஆனா சந்தோஷத்தையும் துக்கத்தையும் ஒரே மாதிரி பார்க்குற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டா வாழ்க்கையில நம்ம எப்பவும் மகிழ்ச்சியாவும் நிம்மதியாவும் வாழலாம் அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. அப்படி ஒரு சமநிலையான மனப்பக்குவத்தை எப்படி வளர்த்துக்கிறது, அதை தான் ஒரு குட்டி ஸ்டோரியோட பார்க்க போறோம். நீங்க நல்லா ரிலாக்ஸ்டா உட்காந்து கதை கேளுங்க. இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையோட கதை சொல்ல போறேன்னா உங்கள் பத்து. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான நேர்மறை எண்ணங்கள் கொண்ட கதைகளோட வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாசிட்டிவ் திங்கிங் கதை நம்பர் ஒன்பது. இஸ்ரேல் நாட்டை சாலமன் அப்படிங்கிற ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட அரசவையில பல அமைச்சர்கள் உண்டு. அதுல தலை சிறந்த அமைச்சர் ஒருத்தர் இருந்தாரு. அந்த அமைச்சர் ரொம்பவுமே திறமசாலி. அவரை மன்னருக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஆனா அந்த அமைச்சர் மன்னரை விட அறிவாளியா இருக்கிறது அந்த மன்னருக்கு பிடிக்கல. பொறாம. எந்த ஒரு விஷயத்துக்கும் மிக சாமர்த்தியமா தீர்வு கொடுத்துருவாரு அந்த அமைச்சர். தான் அறிவாளிங்கிறத எல்லார் முன்னாடியும் வெளிப்படுத்துறாருங்கிற பொறாம அந்த மன்னருக்கு. அதனால அமைச்சருக்கு முடிக்க முடியாத ஒரு வேலையை கொடுத்து அமைச்சரை எல்லார் முன்னாடியும் தலை குனிய வைக்கணும்னு நினைக்கிறாரு அந்த மன்னன். ஒரு நாள் அமைச்சரை கூப்பிட்டு மன்னர் சொல்றாரு, அமைச்சரே, நீங்க எனக்காக ஒரு அதிசய மோதிரத்தை கொண்டுட்டு வரணும். அந்த மோதிரத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, அந்த மோதிரத்தை அணிஞ்சிருக்கவங்களோட மன நிலைமைய அந்த மோதிரம் நிமிஷத்துல மாத்திருமா. அதாவது துக்கமா இருக்கிறவங்க அந்த மோதிரத்தை பார்த்தா சந்தோஷமா மாறிடுவாங்களாம். சந்தோஷமா இருக்கிறவங்க அந்த மோதிரத்தை பார்த்தா துக்கமா மாறிடுவாங்களாம். உங்களுக்கு ஆறு மாத காலம் அவகாசம் தாரேன், நீங்க எனக்காக கண்டிப்பா அந்த மோதிரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. அதை கேட்ட அமைச்சரும் மன்னரோட ஆசையை நிறைவேத்துறதுக்கு கிளம்புறாரு. அமைச்சரும் பல நாடுகள் போய் தேடுறாரு. அந்த அதிசய மோதிரம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஆறு மாச காலம் முடிய போகுது. மன்னர்கிட்ட என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியாம சோகமா கடத்தெருவுல நடந்து போயிட்டு இருந்தாரு. அங்க ஒரு வயசான முதியவர் மரத்தடியில படுத்திருந்தாரு. இந்த அமைச்சர் அவர்கிட்ட மர நிழல்ல போய் உட்கார்றாரு. அமைச்சர் சோகமா இருக்கிறத பார்த்துட்டு பெரியவர் விஷயத்த கேக்குறாரு. பெரியவர் சொல்றாரு, இதுக்கு போய் ஏன்பா நீ கவலைப்படுற, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைச்சருக்கு தைரியம் சொல்றாரு. இதை கேட்டதும் அமைச்சருக்கு ஒரு யோசனை வருது. கவலையில இருந்த அவரு மகிழ்ச்சியா மாறிட்டாரு. விறுவிறுன்னு நகை செய்யற கடைக்கு போய் ஒரு மோதிரத்தை செஞ்சு வாங்கிட்டு அரசரை பார்க்க போறாரு.
அரசனுக்கு அமைச்சரை பார்த்த உடனே சந்தோஷம், எப்படியும் மோதிரம் கிடைச்சிருக்காதுன்னு. ஆனா அமைச்சர் தான் கொண்டு வந்த தங்க மோதிரத்தை மன்னர் கிட்ட கொடுக்கறாரு. அதை வாங்கி பார்த்த மன்னர் சந்தோஷமா இருந்தவரு திடீர்னு சோகமா மாறிட்டாரு. அந்த மோதிரத்துல இதுவும் கடந்து போகும் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அதை படிச்ச மன்னருக்கு நம்மளோட பதவி, செல்வம், அறிவு எல்லாமே நிரந்தரம் கிடையாது, இதுவும் ஒரு நாள் கடந்து போகும், இந்த நிலைமையும் மாறலாம், அதனால தலகணத்துல ஆடக்கூடாதுங்கிற ஒரு ஞானம் கிடைச்சிச்சு. கையில போட்டிருந்த வைர மோதிரத்தை கழட்டிட்டு தங்க மோதிரத்தை போட்டுக்கிட்டாரு அந்த மன்னர். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு ரொம்பவே பரிச்சயமானதா இருந்தாலும் அந்த வார்த்தைய சில பேர் ரொம்ப கரெக்டா தப்பான இடத்துல யூஸ் பண்றாங்க. சில பேருக்கு வாழ்க்கையில சந்தோஷம் வரும்போதே கூடவே பயமும் சேர்ந்து வந்துரும். எங்க இப்ப சந்தோஷமா இருந்துட்டா அடுத்த கஷ்டம் வந்துருமோ, இந்த நிலைமை மாறிடுமோ அப்படின்னு பயந்து மகிழ்ச்சிய முழுசா அனுபவிக்க பயப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கே ஒரு கவலை வந்துருச்சுன்னா இந்த நிலைமை கடைசி வரைக்கும் மாறாது அப்படின்னு நினைச்சு ரொம்பவே கவலைப்படுவாங்க. ரெண்டுமே தப்புங்க. இன்பம் வரும்போது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சு அந்த சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க முயற்சி பண்ணணும், பயப்படக்கூடாது. கவலை வரும்போது இதுவும் கடந்து போகும்னு பொறுமையா கவலைப்படாம இருக்கணும். இததான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது துன்பம் வந்தபோது அதற்கு வருந்தி கலங்காம இதுவும் கடந்து போகும்னு தைரியமா உள்ளவங்க அந்த துன்பத்துக்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்னங்க, உங்க மனசுல இதுவும் கடந்து போகும்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கே ஒரு புது வலிமை கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் சகோதரி Positivity padhu. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.